ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இகோனாஸ்க்குள்ள ஹேச்சிங் மிஷினை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இகோனாஸ் Reptiles, ஆமைங்க, முதலைங்க, அதுக்குள்ளே ஹேச்சிங் மிஷினை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது டபுள் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். பேர்ட்ஸுக்குள்ளே ப்ரூடர் மிஷினாகவும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வா நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் போல தான் நம்ம XM 18 controller use பண்ணி ஹெவியாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சென்னையில் உள்ள கஸ்டமரு இகோனாக்காண்டி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இகோனா ஹேச்சிங்காண்டி அந்த மிஷினை ரெடி பண்ணியிருக்கோம். இதை பேர்ட்ஸாக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க ரெண்டுமே வச்சுருக்கேன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா 10 ஆம்ஸ் ஹேவல்ஸில் MCP breaker நம்ம யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே. இதுக்கு ஈரப்பதமும் உங்களுக்கு டெம்பரேச்சர் மட்டும்தான், உங்களுக்கு ரொட்டேஷன் தேவை கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் மண்ணுக்குள்ளே இருந்து முட்டை விட்டு ஹேட்ச் ஆகி வெளில வர்றதுனால நம்ம இதில் ரொட்டேஷனு கனெக்ஷன் மட்டும் இதில் கொடுக்கல. பாக்கி ஈரப்பதத்துக்கும் உங்களுக்கு டெம்பரேச்சருக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். எக்ஸாஸ் ஃபேனு, ஓவர் ஹீட்டான எக்ஸாஸ் பண்ணுற மாதிரி ஃபேனு நம்ம இதில் ஃபிட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு ஈரப்பதத்துக்குள்ளே இண்டிகேட்டர் இதில் வந்துடும். உங்களுக்கு ஹீட்ரு ப்ளஸ் பல்பு ரெண்டு ஆப்ஷன்லையும் இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பாடி எதில் ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு மைக்கால் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒயிட்டில் தான் வரும். அதை அலுமினியம் கவர் பேக் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக பக்காவாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரே நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி டேங்க் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே போகிற மாதிரி டேங்க் செட்டப்பு நம்ம மேலே கொடுத்துருக்கோம். 7 லிட்டர் டேங்க்கு. உங்களுக்கு மொத்தமாக இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 நாள் வரும். மொத்தம் 3 தடவை தண்ணி ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? தண்ணி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். இதில் யூஸ் பண்ணுறது RO வாட்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உள்ளே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதான் நம்ம உள்ளே இருக்க உள்ள செட்டப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுலேயும் உங்களுக்கு 25 எக்கு ஃபில் பண்ணுற மாதிரி மொத்தம் 100 முட்டை இகோனாஸ் முட்டை, இல்லை ஆமைங்க, இல்லை முதலைங்க, அந்த முட்டைங்களுக்கு வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி மொத்தம் இதில் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 25 இது வைக்கிற மாதிரி மொத்தம் 4 பாக்ஸ் கொடுத்துருக்கோம். மொத்தம் 100 முட்டை வச்சு ஹேட்ச் பண்ணிக்கிற மாதிரி. ஓகேங்களா? இது எதுக்கு ஹோல்ஸ்னால் உங்களுக்கு ஏர் சர்க்குலேட்டுக்காண்டி இதில் ஹோல்ஸு. இதில் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சாண்டு சாயில் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி இதில் வச்சு ஹேட்ச் பண்ணி முட்டைங்கன்னா இது பண்ணிக்கிற மாதிரி. இதில் நீங்கள் சாண்டு உள்ளே கொட்டிட்டு நீங்கள் உள்ளே வச்சிட வேண்டியதான். க்ளோஸ் பண்ணி முட்டைங்களை அடுக்கிட்டு உள்ளே நீங்கள் இது மாதிரி வச்சிட வேண்டியதான். மொத்தம் அது ஹேச்சிங் டேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 120 நாள், 120லேருந்து ஒரு 80 நாளைக்குள்ளே உங்களுக்கு ஹேட்ச் ஆகி முடிச்சிடும். அது வரைக்கும் நீங்கள் எதுவும் உள்ளே ஓப்பன் பண்ணுறதோ அது மாதிரி எந்த வேலையும் நீங்கள் இதில் பார்க்க தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட்டு முட்டையை வச்சுட்டா அதோட நீங்கள் விட்டுறணும். சாயில் கொட்டிட்டு முட்டையை லோட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். எல்லா பாக்ஸுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஈரப்பதம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மிஸ்ட் மேக்கரு நம்ம கொடுத்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு பல்ப்லேயும் ரன் ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம், ஹீட்டர்லேயும் ரன் ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஃபேனுக்கு பின்னாடி ஒரு கம்மி மாதிரி தெரியுதுங்களா, அதான் உங்களுக்கு ஹீட்ரு. உங்களுக்கு சப்போஸ் ஹீட்ரு தேவைன்னா கீழே ப்ளக் பாயிண்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த ப்ளக் பாயிண்ட் எடுத்து இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஹீட்டர்லேயும் ரன் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் பல்ப்லேயும் ரன் பண்ணிக்கலாம், ஹீட்டர்லேயும். சப்போஸ் ஹீட்டர் வெளியே இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த டயத்தில் பல்ப் போட்டு ரன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனுக்காண்டி உங்களுக்கு தண்ணி உள்ள இருக்க ஆவி மாதிரி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு ஈரப்பதம் தான் இதுக்கு தேவை. எக்னாஸ்க்கு அந்த ஈரப்பதம் 90 மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்காண்டி நம்ம மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனோட நம்ம கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஓவர் ஹீட்டானால் ஓவர் டெம்பரேச்சரையும் அதுக்கு ஆயிடக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனு நம்ம கொடுத்துருக்கோம். ஓவர் ஈரப்பதமாக ஆகக்கூடாது, ஓவர் ஹீட்டும் ஆகக்கூடாது. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ட்ரே ஃபிக்ஸடாக தான் இருக்கும். இந்த ட்ரே எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி ஃபிக்ஸடாக தான் இருக்கும். இது அலுமினியம் மெட்டீரியலை ஹெவியாகவே நம்ம நல்லா ரெடி பண்ணி இது பண்ணியிருக்கோம். அதில் துரு பிடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை கிடையாது. உள்ளேயும் மைக்கால தான் நம்ம ஒட்டி ரெடி பண்ணியிருக்கோம். உள்ளேயும் மைக்கா, வெளியிலையும் மைக்கால நம்ம ரெடி பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த கப்பெல்லாம் நீங்கள் கலட்டி இது பண்ணிக்கலாம். கலட்டி வாஷ் பண்ணுறேன்னா உங்களுக்கு 120 நாள் கழிச்சு நீங்கள் அந்த கப்பெல்லாம் வாஷ் பண்ணி திரும்பி போட்டுக்கலாம். தொடச்சி கிடிச்சு நல்லா நீட்டாக டெட்டாயில் போட்டு க்ளீன் பண்ணி இது பண்ணிக்கலாம். இந்த பவுலையும் நீங்கள் பின்னாடி த்ரெட்டு டைப்பு தான், அதை கலட்டிட்டு நீங்களாம் இது பண்ணிக்கலாம். எல்லாமே ரிமூவபிள் டைப்பில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கலட்டி நீங்கள் வாஷ் பண்ணிக்கிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே சார், உங்களுக்கு யாருக்கும் இது மாதிரி இகோனாஸ்க்கு மிஷின் தேவை, ஹேச்சிங் மிஷின் தேவை, இல்லை ப்ரூடர் மிஷின் தேவை, அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இன்குபேட்டரும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நம்ம இப்போ இன்குபேட்டரில் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் இப்போ பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி இப்போ காஞ்சிகிட்டு இருக்குது. அது மாதிரி எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம அமுச்சு வச்சுருவோம். இதெல்லாம் நம்ம ஸ்டாக் இருக்கிறது. நம்மகிட்ட இன்குபேட்டரும் 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கு, ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஆனால் எல்லாத்துக்குமே ஹெவியாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எந்த குவாலிட்டி குறைச்சி நீங்கள் ரேட்டு கம்மியாக பண்ணி கொடுங்க அது மாதிரிலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. பண்ணால் நம்ம ஹெவி டைப்பாக தான். ஏன்னா நாளைக்கு பின்னா நீங்கள் 4 பேர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம பேருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லாமே ஹெவி குவாலிட்டியில் தான் நம்ம போட்டு கொடுப்போம். அது மாதிரி ஹீட்டரும் பல்ப் ஆப்ஷனும் கண்டிப்பாக நாங்கள் வச்சு கொடுத்துருவோம். எக்ஸாஸ்ட் ஃபேனு, அது மாதிரி ஈரப்பதம் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். அப்படி வச்சா தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சும்மா நார்மலாக முட்டையை திருப்புறது, ரொட்டேஷன் அது மாதிரி வச்சு கொடுத்துட்டு ஈரப்பதம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் தான் அது உங்களுக்கு மிஷினு.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் ப்ரூடர் மிஷினு, பேர்ட்ஸுக்கு, மக்காவுக்கு, கிரே பேரட்டு, உங்களுக்கு எந்த பேர்ட்ஸுக்குனாலும் நாங்கள் ப்ரூடர் மிஷினும் ரெடி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலைங்களுக்கு, அது மாதிரி ஆமைங்க, இகோனாஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம ப்ரூடர் மிஷினு ரெடி பண்ணி கொடுப்போம். ஹேச்சிங் மிஷினும் நம்ம ப்ரூடர் மிஷின்றது பேர்ட்ஸு சிக்ஸு ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் வச்சு வளர்க்குறதுக்கு இதுலேயும் நீங்கள் வச்சு வளர்க்கலாம். இது ஹேட்ச் ஆங்கிறன்னு இகோனாக்காண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் சென்னையில் உள்ள கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காண்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகே காய்ஸ், உங்களுக்கும் இது மாதிரி இகோனாஸ்குள்ள இன்குபேட்டரு இல்லை ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரு, கோழிக்குள்ளது வாத்து வான்கோழி எல்லாத்துக்குமே நம்ம இன்குபேட்டர் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ப்ரூடர் மிஷின் எல்லாமே நம்மக்கிட்ட மிஷின் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு ஹேட்ச் ஆகிறது எல்லாமே நம்மக்கிட்ட ரெடியாக இருக்கும். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Thanjavur district Peravurani. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம். நம்ம கொரியர் மூலமாகவும் நம்ம அனுப்பிச்சி வச்சிருவோம். ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சிருவோம். நம்மக்கிட்ட எஸ்டி கொரியர் இருக்குது, ரெதிமினா இருக்குது, எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. உங்களுக்கு எந்த கொரியரில் வேணுமோ அதில் நம்ம புக் பண்ணி அனுப்பிச்சி வச்சுருவோம். Okay guys, thank you.